ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி புவியினுடைய சுற்றுச்சூழலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அச்சூழல் மாசுபடுவதை தடுக்கும் நோக்கத்தோடு அனைத்து நாடுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஒரு சிறப்பு நாள்தான் உலக புவி தினம். உலகில் தொள்ளாயிரம் கோடி மனிதருக்கும் கணக்கிட முடியாத ஜீவராசிகளுக்கும் உணவாக இருக்கலாம், உறைவிடமாக இருக்கலாம், அனைத்தையுமே அழித்து பேணி பாதுகாத்து வருவது நம்முடைய பூமி மாத்திரம்தான். சூரிய குடும்பத்தில் மொத்தமாக எட்டு கிரகங்கள் உள்ளன. இவற்றில் எந்த கோள்களுக்குமே இல்லாத உயிரினங்கள் வாழக்கூடிய தனி சிறப்பு நமது பூமிக்கு மாத்திரம்தான் உள்ளது. இதனால பூமியை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. ஒவ்வொரு வருடமும் ஒரு கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு புவி தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, நமது கிரகத்திற்கு எதிராக பிளாஸ்டிக்கினுடைய பாவனை அதிகரித்துள்ளமையால் அதனை குறைக்கும் நோக்கத்தோடு planet vs plastic என்ற தொனிப்பொருளில் இந்த வருட பூமி தினம் அமைய பெறுகின்றது. உலகில் இன்று வாழ்கின்ற எட்டு தசம் ஒரு பில்லியன் மக்களால் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் பிளாஸ்டிக் போத்தல்கள் ஒரு நாளில் பயன்படுத்தப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் பிளாஸ்டிக் பாவனை எழுபத்தி ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன்களாக இருந்தன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நானூற்றி நாற்பத்தி ஒன்பது தசம் ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன்களாகவும் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் உலகில் காணப்படுகின்ற சமுத்திரங்களில் ஐந்து தசம் இரண்டு ஐந்து ட்ரில்லியன் கணக்கில் பிளாஸ்டிக் கழிவுகள் காணப்படும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதுல பிளாஸ்டிக் போத்தல்கள் உக்கலடைவதற்கு நானூற்றி ஐம்பது வருடங்களும் பிளாஸ்டிக் பேக்ஸ் உக்கலடைய ஐந்து வருடங்களும் எடுக்கின்றது. யோசிச்சு பாருங்க, நாங்க பாவித்து கழிக்கின்ற இத்தகைய பிளாஸ்டிக் கழிவுகளை எங்களோட நிறுத்தாம எதிர்கால சந்ததிக்கும் கொடுத்துட்டு போறோம். இதனால மிக விரைவிலேயே உலகம் இன்றைக்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற பூமியினுடைய வெப்பநிலை அதிகரிப்பு மேலும் மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதை நாங்களே உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இன்றைய துணிப்பொருள் நமக்கு இதனைத்தான் சொல்கின்றது. எப்படி நான் இதற்கு பங்களிக்கின்றேன்? பிளாஸ்டிக் பாவனையை குறைப்பதற்கு என்னிடம் இருந்தே நான் ஆரம்பிக்க வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய கடதாசி பைகள், துணியாலான பைகள், உக்கலடையக்கூடிய பைகளை நாம் பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக்காலான வீட்டின் உபகரணங்களை முடிந்த அளவு குறைக்கலாம். இப்படியான சின்ன சின்ன நடவடிக்கைகள் பாரிய அளவிலான மாற்றத்தை நிச்சயமாகவே உண்டு பண்ணும்.
உலக நாடுகள் தங்களுடைய சந்தை வாய்ப்புகளை இழக்காமல் இருக்கவும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணவும் மக்களை கவரக்கூடிய விதத்தில் பிளாஸ்டிக்கை அதிகம் அதிகமாக உற்பத்தி செய்து கொண்டுதான் இருக்கின்றன. இருந்தாலும் பூமியில் வசிக்கின்ற பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் நிலைத்து நிற்பதற்கு பிளாஸ்டிக் பாவனையை குறைப்பதற்கு நாங்கள் ஒவ்வொருவருமே முயற்சி செய்ய வேண்டும். பிளாஸ்டிக்கினால் ஏற்படுகின்ற உடல்நல அபாயங்கள் குறித்து பரவலான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, எல்லா விதமான சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கை ஒழிப்பது, பிளாஸ்டிக் மாசுபாட்டிற்கான அடிப்படையை ஒழிப்பது போன்றவற்றை செய்ய வேண்டும் என்பதையே கருப்பொருள் இந்த நாளில் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. முடியுமான வரைக்கும் நாம் நம்மை சுற்றியுள்ளவர்களையும் பிளாஸ்டிக் பாவனையை குறைக்க வழிவகை செய்து நமது பூமியை பாதுகாப்போம்.